வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். நான் வந்து மாற்று வழி மருத்துவம் பார்த்துருக்கிறேன். ஸோ மாற்று வழி மருத்துவத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணக்கூடிய நோய்களை பற்றியும் எதை சரி பண்ணலாங்கிறத பற்றி இங்கே பேச போகிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து சொல்லப்படுறது வந்து தோல் நோயை பற்றி. தோல் நோயை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கேன். அந்த வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் திரும்ப ஒரு 5 நிமிஷம் இங்கே திரும்ப அதை பற்றி உரையாடுவோம். தோல் நோய் வந்து ஒருத்தருக்கு வரணும் அப்படின்னா சாஸ்திரத்திலும் ஜோதிட ரீதியாக என்ன சொல்லுவாங்கன்னா, கர்மா இல்லாமல் வராது அப்படிம்பாங்க. நாங்கள் இப்போ தான் வேலை செய்கிறோம், வேலை செய்கிறதுனால வந்து ஒரு இடத்துல வந்து சாயப்பட்டத்தில் வேலை செய்கிறோம், அதனால் வந்து எனக்கு தோல் நோய் வந்திருக்குது. சாக்கடையில் வேலை செய்கிறேன், அதனால் எனக்கு தோல் நோய் வந்திருக்குது. அதுபோக வந்து உடம்புல கழிவுகள் அதிகமாகிடுச்சு, அதனால தோல் நோய் வந்திருக்குது. நான் அதிகமாக தண்ணி அடித்து அதனால தோல் நோய் வந்திருக்குது. இப்படின்னு பல வாரியாக வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கருத்தெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தோல் நோய் வந்து 1000 காரணம் 1000 கருத்துக்கள் நீங்கள் சொன்னாலுமே கர்மாவோட தொடர்பு இல்லாமல் தோல் நோய் எப்பயுமே வராது. அப்போ கர்மாவை கழிச்சா போதுமா? கர்மா கழிக்க தெரிஞ்சதுன்னா தாராளமாக கர்மா கழிச்சிங்கனாலே போதும். சரி, இப்போ நம்ம தோல் நோய்ங்கிறதுக்கு வருவோம். தோல் நோய் எப்படி வருது அப்படின்னா, மருத்துவ ரீதியாக பார்க்குறப்போ உடம்புல ஏற்படக்கூடிய அதீத கழிவுகள், அதிகமான கழிவுகள் எப்போ வந்து உடம்புல ஏற்படுதோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோல் நோயே வந்து வரும். உள்ளுக்குள்ள இருக்க கழிவுகளை வந்து வெளியேற்றக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கிட்னியும் லிவரும். ஸோ அந்த மாதிரி 2 உறுப்புகள் வந்து கழிவுகள் வெளியேற்றும் போது உங்களுக்கு கழிவுகளை வெளியேற்றும் போது முழுசாக வெளியேற்றாதப்போ என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளேயே வந்து தோலில் வந்து தங்கிரும். அதாவது உடம்புல தங்கியிருக்கும். அந்த உடம்புல தங்கி இருக்கும்போது என்ன ஆகும்னா அது வந்து உடம்புடைய பாகத்தில் ஒவ்வொரு இடத்துல இருந்தும் வெளிப்பட ஆரம்பிக்கும் அந்த கழிவுகள். சரிங்களா? அப்படி வெளிப்படுறது தான் வந்து பார்த்திங்கன்னா தோல் நோய் அப்படின்னு அர்த்தம். அந்த தோல் நோய் வந்து வந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா அந்த ஸ்கின்ஸ் வெளியே வந்து அழுக்குகள்லாம் வெளியே வந்த உடனேவும் அது ஒரு நமைச்சல் மாதிரி வரும்போது நம்மளுக்கு அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணி மாதிரி ஊற்றி இல்லைன்னா ஒரு மாதிரி பொங்கி பொங்கி வரும்போது என்ன ஆகும்னா அரிக்க ஆரம்பிச்சிடும். கழிவுகள்லாம் வெளியே வரும்போது அந்த கிருமிகள் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு இதை ஏற்படுத்தும். அப்போது ரத்த செல்கள்லாம் போய் அங்கே சண்டை போடுது. அப்புறம் சண்டை போடும்போது தான் ஒரு ஊறல் ஏற்படும் பார்த்தீங்களா. அந்த ஊரில் வந்து நம்ம சுரண்ட ஆரம்பிச்சிடறோம். சுரண்ட ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது, அங்கே கொத கொத கொதன்னு ஒரு ஈரப்பதமான இடம் இருக்குது. அந்த இடத்துல நம்ம திரும்ப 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 தோண்டினோம்னா என்ன ஆகும், தோண்டும் போது ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து அந்த உடம்பு ஓட்டையாயிரும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிறப்போ நாம் அதை திரும்ப திரும்ப தோண்டி எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே தோலில் புண்ணு வந்துடுது. இல்லைன்னா ஒரு மாதிரி அடையாளங்கள் இந்த மாதிரி வந்துடுது, கொப்பளம் கொப்பளமாக வர ஆரம்பிச்சிருது. சுரண்டாமல் இருந்தாலுமே சின்ன கொப்பளமாக இருக்கும், ஆனால் அப்படி இருக்க முடியறதில்ல. ஸோ உடம்புல எங்கே கழிவுகள் இருந்தாலும் அந்த கழிவுகளை வெளியேற்றுறது தான் தோல் நோயாக இருக்குது. இந்த தோல் நோய் வந்து பார்த்திங்கன்னா கர்மாவனால தான் அதிகமாக வந்து வரும். நார்மலாக வந்து தோல் நோய் வரவே வராது. ஏன்னா சாஸ்திரம் ஜோதிடம் படித்ததுனால அதையும் சேர்த்து சொல்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தோல் நோய்க்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு.
ஃபஸ்ட்டு சாப்பிடக்கூடிய உணவு பாசி பயிர்னு சொல்லுவாங்கள்ல, பயிர் சின்ன சின்ன பயிராக இருக்கும் பாருங்கள். அந்த பாசி பயிரை வந்து எடுத்துக்கணும். அதையும் புதன்கிழமை புதன்கிழமை சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு பலம் ஜாஸ்தி, சீக்கிரமாக வந்து தோல் நோயிலிருந்து வெளியே வர முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனிமா கொடுக்கணும். இல்லைன்னா ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வகுத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு பேதி கொடுக்கணும். ஒன்று பேதி கொடுக்கணும், இல்லைன்னா எனிமா கொடுக்கணும். எனிமா கொடுக்குறது மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய உடம்புல வந்து சுத்தப்படுத்த தன்மையை கொண்டு வந்துக்கலாம், கழிவுகளை வெளியேற்றலாம். அப்புறம் பாசிப்பயிர் உணவில் எடுத்துக்கணும். சரிங்களா? தோல் நோயில் பல வகை இருக்குது. அதில் சோரியாசிஸ், எக்ஸிமா அப்படிலாம் சொல்லி சொல்லி பேர் சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான ஸ்கின்ல வந்து இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றக்கூடியதாக நம்ம உடம்புல பரவி வர ஆரம்பிக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தோல் வெள்ளையாவெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஆடைகள் வந்து இப்படி சரியாக போடலைனாலும் அந்த ஆடை போட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அழுக்குல இருந்ததுன்னா அது மாதிரி வரும். இப்போ எப்படி இங்கே இருக்குதோ அது மாதிரி சில நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மர்மஸ்தான உறுப்பு கீழே இருப்பு உறுப்பு பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராயர் போடுற இடத்துல எல்லாம் வந்து அரிப்பு, படை, சொறி மாதிரிலாம் வரும். இதுக்கு எல்லாமே காரணம் பார்த்திங்கன்னா உடலில் போடக்கூடிய ஆடைகளுடைய தன்மைகள் வந்து சரியாக இல்லாதனாலையும் அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதை வந்து வர்ண முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரையை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த முத்திரையை நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு தோல் நோய் வந்து சரியாகும். சரிங்களா? ஸோ இந்த முத்திரையை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு தோல் நோய் வந்து சரியாகும். ஏன்னா இது வந்து நெருப்பு, இது வந்து நீர், இது ரெண்டும் சேரும்போது என்ன ஆகும்னா ஸ்கின்ல வந்து இருக்கக்கூடிய அரிப்புத்தன்மையை குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த முத்திரையை வச்சுட்டு உங்களுடைய தோல் நோயை சரி பண்ணுறதுக்கு ஒரு உபயோகமான விஷயமா இருக்கும். ஸோ இந்த முத்திரையை வந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் முத்திரை பார்த்தீங்க. முத்திரைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மருத்துவத்தில் வந்து சரி பண்ண அப்படின்னா சித்த மருத்துவத்தில் சரி பண்ணலாம், ஆயுர்வேதாவில் சரி பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான ஊசிகள் போட்டு உங்களுக்கு வந்து அந்த மாதிரி சரி பண்ணுவாங்க. பல விதமான ஊசினா என்ன அர்த்தம்னா மருந்து கெமிக்கல் கலந்த ஊசி கிடையாது, சுஜோக் மூலமாக சரி பண்ணுவாங்க, அது ஒரு ஊசி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாடி அக்குபஞ்சர் மூலமாக சரி பண்ணுவாங்க. சரிங்களா? அப்புறம் டங்க் அக்குபஞ்சர் மூலமாக சரி பண்ணுவாங்க, ஏர் அக்குபஞ்சர் மூலமாக சரி பண்ணுவாங்க. இப்படி நிறைய மெத்தட் இருக்குது. அக்குபஞ்சர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான மெத்தட் இருக்குது. அதனால தான் சொன்னால் பல விதமான ஊசின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து உங்கள் தோல் நோயை சரி பண்ணிக்க முடியும். அப்புறம் Reflexology மூலமாக சரி பண்ணிக்க முடியும். இந்த முத்திரைகளையும் நீங்கள் வச்சு நல்லா வந்து உங்களுடைய தோல் நோயை சரி பண்ணலாம். சரிங்களா? அதனால் இந்த முத்திரையை பயன்படுத்துறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். 3 விரல் மேல் நோக்கி இருக்கணும். உங்களுக்கு இந்த கட்டை விரலும் சுண்டு விரலும் தொட்டிருக்கணும். இது மூலமாகவும் உங்கள் தோல் நோயை சரி பண்ணலாம். பாசி பயிர் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேதி கொடுத்து வயிற்றுல கழிவுகள்லாம் எடுக்கிறது, இல்லை எனிமா கொடுத்து வயிற்றுல கழிவுகள்லாம் எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, வாரத்தில் ஒரு நாளாவது மினிமம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இல்லைன்னா ஆண்களாக இருந்தால் புதன் சனி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, பெண்களாக இருந்தாங்கன்னா செவ்வாய் வெள்ளி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப அழகாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் இருக்கும். சரிங்களா? ஸோ தோல் நோயை வந்து எப்படி சரி பண்ணுறதுங்கிறதுக்கு இந்த வீடியோ மறுபடியும் உங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுடைய கிளினிக்கு நீங்கள் வந்தீங்கனாலுமே உங்களுக்கு அந்த வியாதி எப்படி இருக்குது, எந்த தனிமை இருக்குன்னு பார்த்து ஹோமியோபதி மருந்து, உணவு மருத்துவம் இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு Reflexology இல்லைன்னா அக்குபஞ்சரு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த வகையான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு பார்த்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்கள் நோயை வந்து சரி பண்ணுறதுக்கான வழிமுறைகளையும் ஆலோசனையும் சொல்லி நாங்கள் வைத்தியம் பார்ப்போம். சரிங்களா? எங்களுடைய கிளினிக் வந்து பார்த்திங்கன்னா srinesiga அப்படின்னு சொல்லக்கூடிய கிளினிக்காக நாங்கள் வந்து வச்சுருக்கிறோம். பேர் வந்து srinesiga. இதான் srinesiga.com எங்களுடைய வெப்சைட்டு. நீங்கள் இதில் போய் பார்த்தீங்கன்னாலும் நிறைய நோய்களை பற்றி ஆங்கிலத்திலும் தமிழ்லையும் வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? மற்ற விதமான விஷயங்கள், பலதரப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்குது. உங்களுக்கு கிளினிக் ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த நம்பரு 9943476587. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நான் உங்கள் கூட உரையாடி எங்களுடைய கிளினிக் அட்ரஸ் சொல்லுவேன். நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறோம். வேணுங்கிறவங்க வந்து இங்கே எங்ககிட்ட வைத்தியம் பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல தகவல்களை பேசுறதுக்கு என்றும் உங்களோடு காத்திருக்கும் உங்கள் அன்பு நண்பனும் மாற்றுவழி மருத்துவருமாகிய R. Jaiganesh. நன்றி, வணக்கம்.